வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. புதன்கிழமை இந்த புதன்கிழமைங்கிறது புதன் பகவானுக்குரியது, புதன் கல்விக்குரியவர். அதனால் நவகிரக சந்நிதியில் இன்றைக்கி சூரியனுக்கும் புதனுக்கும் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டால் உங்கள் குழந்தைகளோட படிப்பு சிறக்கும். அல்லது ஏழை எளியவங்களுக்கு குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, படிப்பு சிறக்கும். சரிங்க. மேஷராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே உங்கள் பிறவி பலமான தைரியம் மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடித்தரும் சந்தோஷம். திருஷ்டி இருக்குது, பரிகாரம் பண்ணணும். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு, சிவப்பு மஞ்சள் செவ்வாய். இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு புதன். ரெண்டு நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்கள் மேலே. என்ன பண்ணுறது? அன்னை மகாலட்சுமிக்கு கோயிலில் தீபம் போடணும், போட்டுருங்க. ஸ்ரீ சூக்தம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது, செல்ஃபோன்லேயே யூடியூப்பில் இருக்குது, படிங்க. சார் கேட்டா கேட்குறத விட படிக்கிறது நல்லது. ஸ்ரீ சூக்தம் படிச்சு பாரு. ஏழை எளியவர்களுக்கு கருப்பு அல்லது பச்சை அல்லது சிவப்பு ட்ரெஸ்ஸு தானமாக கொடுத்துருங்க. பசுமாடு நாய் காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஆம். ரிஷபராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். மூணு நட்சத்திரத்துக்கும் ரெண்டு நாளும் சந்திராஷ்டமம். ஆம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறம் செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே கிடையாது, கவனம். வழிபாடு முக்கியம். ரெண்டு நாளும், அதாவது செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே நீங்கள் வழிபாடு செய்யணும். மந்திரங்கள் சிலது மனசில் சொல்லுங்க, சங்கடமாக இருக்கிறப்ப சொன்னதுனால நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க, அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் கஜலட்சுமியே போற்றி, கரி திருவே போற்றி. கரினா யானை, திருவேனா லட்சுமி, தமிழில் சொல்கிறோம். கஜலட்சுமிங்கிறது சமஸ்கிருதம், அவ்வளவுதான். ஓம் கர்தமரே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி, சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி. இந்த மந்திரங்களை மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருங்க. ரெண்டு நாளும் அன்னை மகாலட்சுமியோட கோயிலில் தீபம் போடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெயை சேர்த்துங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு கோயிலில் இருந்து காமணி நேரம் புத்தகம் படித்து பாருங்க. என் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கலாம். வெண்முரசு. குறிப்பாக இந்திர நீலம்னு ஒரு பகுதி, மொத்தம் இருபத்தாறு பகுதி, அதில் இந்திர நீலம்ங்கிற பகுதியை படித்து பாருங்க. சத்யபாமா யார், நக்னஜித் யார், பத்ரை யார், லக்ஷ்மணை யார், காளிந்தி யார், ஜாம்பவதி யார், பத்ரை யார், எல்லாம் தெரியும். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. ரெண்டு நாளும் செய்யணும், மறந்துடாதீங்க.
மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே உங்கள் பிறவி பலமான நிதானம் பொறுமை ஜெயிக்கும். மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடித்தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு பச்சை சிவப்பு செவ்வாய். இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு பச்சை நீலம் புதன். ரெண்டு நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்கள் மேலே. என்ன பண்ணுறது? அன்னை மகாலட்சுமிக்கு கோயிலில் தீபம் போடணும், போட்டுருங்க. ஸ்ரீ சூக்தம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது, செல்ஃபோன்லேயே யூடியூப்பில் இருக்குது, படிங்க. சார் கேட்கட்டா? கேட்குறத விட படிக்கிறது நல்லது. ஸ்ரீ சூக்தம் படிச்சு பாரு. ஏழை எளியவர்களுக்கு கருப்பு அல்லது பச்சை அல்லது சிவப்பு ட்ரெஸ்ஸு தானமாக கொடுத்துருங்க. பசுமாடு நாய் காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஆம். கடகராசிக்கார நேயர்களே, செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. அப்புறம் என்ன, கலக்குங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு செவ்வாய். இரண்டு நான்கு வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை புதன். ரெண்டு நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்கள் மேலே. என்ன பண்ணுறது? அன்னை மகாலட்சுமிக்கு கோயிலில் தீபம் போடணும், போட்டுருங்க. ஸ்ரீ சூக்தம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது, செல்ஃபோன்லேயே யூடியூப்பில் இருக்குது, படிங்க. சார் கேட்கட்டா? கேட்குறத விட படிக்கிறது நல்லது. ஸ்ரீ சூக்தம் படிச்சு பாரு. ஏழை எளியவர்களுக்கு கருப்பு அல்லது பச்சை அல்லது சிவப்பு ட்ரெஸ்ஸு தானமாக கொடுத்துருங்க. பசுமாடு நாய் காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஆம். சிம்மராசிக்கார நேயர்களை, செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே நல்லா இருக்குது. உங்கள் பிறை பலமான தைரியம் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். மூணு நட்சத்திரத்துக்கும் இரண்டு நாட்களுக்கும் நல்லா இருக்குது. அனுகூலமான எண் ஏழு ஆறு தெற்கு மேற்கு பச்சை மஞ்சள் செவ்வாய். இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு நீலம் சிவப்பு புதன். ரெண்டு நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்கள் மேலே. என்ன பண்ணுறது? அன்னை மகாலட்சுமிக்கு கோயிலில் தீபம் போடணும், போட்டுருங்க. ஸ்ரீ சூக்தம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது, செல்ஃபோன்லேயே யூடியூப்பில் இருக்குது, படிங்க. சார் கேட்கட்டா? கேட்குறத விட படிக்கிறது நல்லது. ஸ்ரீ சூக்தம் படிச்சு பாரு. ஏழை எளியவர்களுக்கு கருப்பு அல்லது பச்சை அல்லது சிவப்பு ட்ரெஸ்ஸு தானமாக கொடுத்துருங்க. பசுமாடு நாய் காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஆம். கன்னிராசிக்கார நேயர்களே, இரண்டு நாட்களுமே சூப்பர். செவ்வாய் புதன் இரண்டு நாளுமே உங்கள் பிறவி பலமான புத்தி கூர்மை, சாதுரியமான பேச்சு, அனுசரித்து போகிற ஆற்றல், இது மூணு நட்சத்திரத்துக்கு வெற்றியை தேடித்தரும் நல்ல நாட்கள் இரண்டு நாளுமே. அனுகூலமான எண் நான்கு மூன்று வடக்கு கிழக்கு பச்சை மஞ்சள் செவ்வாய். இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை நீலம் புதன். ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் உங்கள் மேலே இருக்குது. என்ன பண்ணுறது? பெருமாள் கோயிலில் அன்னை மகாலட்சுமிக்கு தீபம் போடுங்க. பெருமாள் மட்டும்தான் இருக்காருன்னா பெருமாளுக்கு போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரங்களை சொல்லுங்க. என்ன சங்கடம்? அதான் நல்லா தானே இருக்குது, இருந்தாலும் சங்கடம் வரும். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, அஷ்டலட்சுமியே போற்றி, அஸ்தீகரே போற்றி, அங்காரகனே போற்றி, அழகனே போற்றி, அறிஞனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பாருங்க. ரெண்டு நாளும் கோயிலில் இருந்து திருப்பாவை ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் பொறாமை இல்லாமற் போகும், உறுதி, மறந்துடாதீங்க. துலா ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாட்கள். ரெண்டு நாளுமே சிறப்பு, பிரமாதம். உங்கள் பிறவி பலமான நேர்மை நிதானம் ஜெயிக்கும். வீண் செலவில்லை, எதிரிகளும் உதவி செய்வாங்க. நல்ல நாளாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எதிரிகளுக்கே உதவி செய்கிறாள். வெற்றி, உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம், திங் செவ்வாய். இரண்டு ஒன்று, வடக்கு கிழக்கு, வெள்ளை பச்சை, புதன். ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் உங்கள் மேலே இருக்குது. என்ன பண்ணுறது? பெருமாள் கோயிலில் அன்னை மகாலட்சுமிக்கு தீபம் போடுங்க. பெருமாள் மட்டும்தான் இருக்காருன்னா பெருமாளுக்கு போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரங்களை சொல்லுங்க. என்ன சங்கடம்? அதான் நல்லா தானே இருக்குது, இருந்தாலும் சங்கடம் வரும். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, அஷ்டலட்சுமியே போற்றி, அஸ்தீகரே போற்றி, அங்காரகனே போற்றி, அழகனே போற்றி, அறிஞனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பாருங்க. ரெண்டு நாளும் கோயிலில் இருந்து திருப்பாவை ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் பொறாமை இல்லாமற் போகும், உறுதி, மறந்துடாதீங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களை கோச்சிக்காதீங்க. ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. அவசரம், பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், வேகம், அதீத வேகம், சுறுசுறுப்புங்கிற பேரில் ஏமாந்து போகிறீங்க. தைரியங்கிற பேரில் அசட்டு வீம்பாக இருக்குது, கெத்து ஓவராக இருக்குது. எனவே வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை செவ்வாய், ஏழு வடக்கு பச்சை புதன். ரெண்டு நாளும், அதாவது செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே நீங்கள் வழிபாடு செய்யணும். மந்திரங்கள் சிலது மனசில் சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்ப சொன்னதுனால நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க, அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் கஜலட்சுமியே போற்றி, கரி திருவே போற்றி. கரினா யானை, திருவேனா லட்சுமி. தமிழில் சொல்கிறோம். கஜலட்சுமிங்கிறது சமஸ்கிருதம், அவ்வளவுதான். ஓம் கர்தமரே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி, சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி. இந்த மந்திரங்களை மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருங்க. ரெண்டு நாளும் அன்னை மகாலட்சுமியோட கோயிலில் தீபம் போடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெயை சேர்த்துங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு கோயிலில் இருந்து காமணி நேரம் புத்தகம் படித்து பாருங்க. என் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கலாம். வெண்முரசு குறிப்பாக இந்திர நீலம்னு ஒரு பகுதி, மொத்தம் இருபத்தாறு பகுதி. அதில் இந்திர நீலம்ங்கிற பகுதியை படித்து பாருங்க. சத்யபாமா யார், நக்னஜித் யார், பத்ரை யார், லக்ஷ்மணை யார், காளிந்தி யார், ஜாம்பவதி யார், பத்ரை யார், எல்லாம் தெரியும். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. ரெண்டு நாளும் செய்யணும், மறந்துடாதீங்க. தனுசு ராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லைங்க. கோபம், பதட்டம், தேவையற்ற பேச்சு, குழப்பம் ரெண்டு நாளுமே அதிகம். அதனால் வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை நீலம் செவ்வாய், மூன்று வடக்கு பச்சை புதன். ரெண்டு நாளும், அதாவது செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே நீங்கள் வழிபாடு செய்யணும். மந்திரங்கள் சிலது மனசில் சொல்லுங்க, சங்கடமாக இருக்கிறப்ப சொன்னதுனால நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க, அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் கஜலட்சுமியே போற்றி, கரி திருவே போற்றி. கரினா யானை, திருவேனா லட்சுமி. தமிழில் சொல்கிறோம். கஜலட்சுமிங்கிறது சமஸ்கிருதம், அவ்வளவுதான். ஓம் கர்தமரே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி, சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி. இந்த மந்திரங்களை மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருங்க. ரெண்டு நாளும் அன்னை மகாலட்சுமியோட கோயிலில் தீபம் போடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெயை சேர்த்துங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு கோயிலில் இருந்து காமணி நேரம் புத்தகம் படித்து பாருங்கள். என் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கலாம். வெண்முரசு குறிப்பாக இந்திர நீலம்னு ஒரு பகுதி, மொத்தம் இருபத்தாறு பகுதி. அதில் இந்திர நீலம்ங்கிற பகுதியை படித்து பாருங்கள். சத்யபாமா யார், நக்னஜித் யார், பத்ரை யார், லக்ஷ்மணை யார், காளிந்தி யார், ஜாம்பவதி யார், பத்ரை யார், எல்லாம் தெரியும். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. ரெண்டு நாளும் செய்யணும், மறந்துடாதீங்க.
மகர ராசிக்கார நேயர்களே, இரண்டு நாட்களுமே சிறப்பான நாட்கள். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, நல்லா இருக்கு. கலக்கலான நாள். ரெண்டு நாளுமே வெற்றி. உங்கள் பிறவி பலமான விடாமுயற்சி ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் செவ்வாய், ஏழு ஒன்பது தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை புதன். ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் உங்கள் மேலே இருக்கு. என்ன பண்ணுறது? பெருமாள் கோயிலில் அன்னை மகாலட்சுமிக்கு தீபம் போடுங்க. பெருமாள் மட்டும்தான் இருக்காருன்னா பெருமாளுக்கு போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரங்களை சொல்லுங்க. என்ன சங்கடம்? அதான் நல்லா தானே இருக்குது, இருந்தாலும் சங்கடம் வரும். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, அஷ்டலட்சுமியே போற்றி, அஸ்தீகரே போற்றி, அங்காரகனே போற்றி, அழகனே போற்றி, அறிஞனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பாருங்க. ரெண்டு நாளும் கோயிலில் இருந்து திருப்பாவை ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. மறந்துடாதீங்க. கும்பராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லைங்க. ரெண்டு நாளுமே பிடிவாதம், வீம்பு, அலட்டல், கர்வம் எல்லாம் அதிகமாக இருக்குது. தேவையற்ற பேச்சு அதிகம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் ஏழு தெற்கு பச்சை செவ்வாய், இரண்டு வடக்கு சிவப்பு புதன். ரெண்டு நாளும், அதாவது செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே நீங்கள் வழிபாடு செய்யணும். மந்திரங்கள் சிலது மனசில் சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்ப சொன்னதுனால நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க, அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் கஜலட்சுமியே போற்றி, கரி திருவே போற்றி. கரினா யானை, திருவேனா லட்சுமி, தமிழில் சொல்கிறோம். கஜலட்சுமிங்கிறது சமஸ்கிருதம், அவ்வளவுதான். ஓம் கர்தமரே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி, சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி. இந்த மந்திரங்களை மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருங்க. ரெண்டு நாளும் அன்னை மகாலட்சுமியோட கோயிலில் தீபம் போடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெயை சேர்த்துங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு கோயிலில் இருந்து காமணி நேரம் புத்தகம் படித்து பாருங்கள். என் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கலாம். வெண்முரசு. குறிப்பாக இந்திர நீலம்னு ஒரு பகுதி, மொத்தம் இருபத்தாறு பகுதி, அதில் இந்திர நீலம்ங்கிற பகுதியை படித்து பாருங்கள். சத்யபாமா யார், நக்னஜித்தி யார், பத்ரை யார், லக்ஷ்மணை யார், காளிந்தி யார், ஜாம்பவதி யார், பத்ரை யார், எல்லாம் தெரியும். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. ரெண்டு நாளும் செய்யணும், மறந்துடாதீங்க.
மீனராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். ரெண்டு நாளும் சூப்பர் கலக்கிறீங்க. உங்கள் பிறவி பலமான தைரியமும் பெருந்தன்மையும் புத்தியூர்மையும் ஜெயிக்கும் நல்ல நாட்களாக இரண்டு நாட்களும் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய், இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் புதன். ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் உங்கள் மேலே இருக்குது. என்ன பண்ணுறது? பெருமாள் கோயிலில் அன்னை மகாலட்சுமிக்கு தீபம் போடுங்க. பெருமாள் மட்டும்தான் இருக்காருன்னா பெருமாளுக்கு போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரங்களை சொல்லுங்க. என்ன சங்கடம்? அதான் நல்லா தானே இருக்குது, இருந்தாலும் சங்கடம் வரும். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, அஷ்டலட்சுமியே போற்றி, அஸ்தீகரே போற்றி, அங்காரகனே போற்றி, அழகனே போற்றி, அறிஞனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பாருங்க. ரெண்டு நாளும் கோயிலில் இருந்து திருப்பாவை ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. மறந்துடாதீங்க. செவ்வாய் புதன் ரெண்டு நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கின்றன. எல்லா ராசிகளுக்குமே எல்லா ராசிகளுக்குமே பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. செவ்வாய்க்கிழமைக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் புதன்கிழமைக்கு இருக்குது. சார் ரெண்டு நாள் ஒரே மாதிரி இருக்குமா சார்? ஒரு வாரத்தில் தொடர்ச்சியாக அஞ்சு நாள் கூட ஒரே மாதிரி இருக்கலாம், மோசமாகவும் இருக்கலாம், நல்லாவும் இருக்கலாம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் அதையே ரிப்பீட் போட்டான்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அப்படி இல்லை. ரெண்டு நாளும் செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே rasi palan ஒரே மாதிரி இருக்கு. கூட்டி கழித்து பார்த்தா இப்போ நட்சத்திரத்துக்கு மாறுபடாதா? மாறுபடும். மைன்யூட் டிஃபரன்ஸ், ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. அதனால தான் அப்படியே சொல்லிடுறோம், பயன்படுத்திக்கோங்க. நேற்றும் இன்றும் எந்த மாற்றமும் இல்லை. சின்ன சின்ன வித்தியாசங்கள் வரும், அது ரொம்ப குறைவானது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.